தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் பிறந்த நாள் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம். tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தாராபுரம் தொகுதி பொறுப்பாளர் கவுண்டச்சிபுதூர் தலைவர் செல்வி ரமேஷ் தலைமையில் 50 பேர் இரத்த தானம் வழங்கினர். இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர் சொர்க்கம் ரமேஷ், tiruppur கிழக்கு மாவட்ட தலைவர் யுவராஜ் மகேஷ், tiruppur இளைஞரணி தலைவர் ஷேக் பரீத், நகர தலைவர் சார்லி விக்டர், நகர இளைஞரணி தலைவர் கதிர், தொழிலாளர் அணி தலைவர் ஹரிஹரசுதன், தொழிற்சங்க அணி ஸ்ரீகாந்த், தொண்டர் அணி பிரபு, மாணவர் அணி எழில் பிரபாகரன் உள்ளிட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் இரத்த தான முகாமில் ரத்தம் வழங்கினர். முகாமில் கல்லூரியில் பயிலும் மாணவர் கௌதம் முதல் முறையாக தளபதியின் பிறந்தநாளன்று இரத்த தானம் செய்வேன் என்று உறுதியேற்றார். மேலும் தாராபுரம் நகர் பகுதியில் உள்ள முதியோர் இல்லங்களுக்கு மதிய உணவு, இலவச கண் சிகிச்சை மற்றும் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை நிர்வாகிகள் வழங்கினர்.